நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இம்மானுவேல். முன்னதாக நாம் எதிர்பார்த்திருந்ததைப் போலவே நேற்றைய தினம் தமிழக பகுதிகளில் ஆங்காங்கே இடியுடன் கூடிய வெப்பச்சலன மழையானது பதிவாகி இருப்பதை நம்மால் தெள்ளத் தெளிவாக அறிந்து கொள்ளவும் தெரிந்து கொள்ளவும் இயல்கிறது. எதனாலன்னு கேட்டிங்கன்னா, காலை எட்டு முப்பது மணிக்கு, அதாவது இன்று காலை எட்டு முப்பது மணிக்கு வெளியாகி இருக்கக்கூடிய அந்த கடந்த இருபத்தி நாலு மணி நேர மழை அளவுகள் பட்டியலை நாம் உற்று நோக்கும் பொழுது சில இடங்களில் அறுபது மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழையானது பதிவாகி இருப்பதை கூட நம்மளால பார்க்க முடியுது. அதுலேயே நேற்று நள்ளிரவை ஒட்டிய இரவு நேரத்தில் ஒரு குரல் பதிவை நான் பகிர்ந்திருந்தேன். அந்த நேரத்தில் மேட்டூர் மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதிகளில் பதிவாகி கொண்டிருந்த அந்த பரவலான மழை மேகங்கள் தொடர்பாகவும், தருமபுரி மாவட்டத்தில் பெண்ணாகரம் மற்றும் ஒகேனக்கல் அருகில் பதிவாகி கொண்டிருந்த அந்த மழை மேகங்கள் தொடர்பாகவும் சில பல விஷயங்களை நான் ஷேர் செய்து கொண்டிருந்தேன். இப்பொழுது நமக்கு கிடைக்கப்பெற்றிருக்கக்கூடிய அந்த மழை அளவுகள் பட்டியலை உற்று நோக்கும் பொழுது பெண்ணாகரம் பகுதிகளில் லாஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் கிட்டத்தட்ட அறுபத்தி எட்டு மில்லிமீட்டர் அளவு மழை பதிவாக இருப்பதாக நமக்கு தெரிய வருகிறது. அதே போல மேட்டூர் அணை மற்றும் அதன் நீர்பிடிப்பு பகுதிகளில் அறுபத்தி நாலு மில்லிமீட்டர் அளவு மழையும் பதிவாக இருக்கிறது. அதாவது மேட்டூர் அணை நீர்பிடிப்பு பகுதிகளில் எல்லா இடத்துலையும் மழைமானி இருக்க போகிறது கிடையாது. மழைமானி இருந்த அந்த ஒரு இடத்துல அறுபத்தி நாலு மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாக இருக்கிறது. இது மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். எதனால் இதை சொல்றேன்னா, இப்போ மேற்கு உள் மாவட்டத்திலேயோ இல்லை வடமேற்கு உள் மாவட்டத்திலேயோ இந்த மாதிரி ஒரு தென்மேற்கு பருவமழை காலகட்டத்தில் தென்மேற்கு பருவக்காற்று வீக்காகி இருக்கக்கூடிய தருணத்தில் அறுபது மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழை பதிவாகுது அப்படிங்கும்பொழுது இது வெப்பச்சலன மழை தீவிரமடைந்திருக்கக்கூடிய ஒரு நிலையை தான் நமக்கு உணர்த்துது. அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் வெப்பச்சலன மழை தமிழகத்தில் தொடரும். இன்றும் அடுத்த இருபத்தி நாலு மணி நேரம் என்பது வெப்பச்சலன மழைக்கு மிக மிக சாதகமாக தான் இருக்கிறது. சில நிமிடங்களுக்கு முன்பாக பதிவாகி இருக்கக்கூடிய அந்த செயற்கைக்கோள் காணொலிகள் மற்றும் படங்களை நான் ஆராய்ந்து கொண்டு இருக்கையில கூட சென்னை மாநகரனுடைய புறநகர் பகுதிகளில் சில இடங்கள்ல பரவலாக மழை மேகங்கள் தென்பட்டு கொண்டிருந்ததை கூட பார்க்க முடிந்தது. குறிப்பிட்டு சொல்லணும்னாக்கா சென்னை மாநகரனுடைய வடக்கு புறநகர் பகுதிகள் மற்றும் வடக்கு பகுதிகளின் சில இடங்கள்ல வலுவான மழை மேகங்கள் திரண்டு காணப்பட்டது. மாதவரம் அந்த பேருந்து நிலையம் மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய பகுதிகளில், ஏன் இப்போ கூட பார்த்தீங்கன்னா அண்ணா நகர், ஜார்ஜ் டவுன், பெரம்பூர் மாதிரியான இடங்கள்ல கூட மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. மயிலாப்பூர், அடையார், நந்தம்பாக்கம், அதே போல நம்ம காரம்பாக்கம், அம்பத்தூர் சுற்று வட்டார பகுதிகள், புழல் ஏரி, மணலி சுற்று வட்டார பகுதிகள் என பல இடங்களில் மழை மேகங்கள் திரண்டு காணப்படுகிறது. நீங்கள் யாராவது குரோம்பேட்டை, குரோம்பேட்டைக்கு நெருக்கத்தில் இருக்குது, குரோம்பேட்டையில் இப்போ மழை பதிவாகி கொண்டு இருக்குதா அப்படிங்கிறத என்னால் சொல்ல முடியல. பட் பல்லாவரத்துலலாம் மழை மேகங்கள் இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. மேபி அப்கமிங் ஹவர்ஸில் குரோம்பேட்டையில் கூட சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். அதே போல் மடிப்பாக்கம், பெருங்குடி அருகில், அடையாறு, மயிலாப்பூர் அருகிலெல்லாம் கூட மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. திருவொற்றியூர், அம்பத்தூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் இந்த ஜார்ஜ் டவுன் மாதிரியான இடங்கள் எல்லாம் உக்கிரமான, வலுவான, தீவிரமான மழை மேகங்களும் பதிவாகி வருகிறது. நீங்கள் யாராவது அந்த பகுதியில் இருந்தீங்க அப்படிங்கும்பொழுது உங்களது பகுதியின் நிலவரத்தை எங்கள் கூட பகிர்ந்து கொள்ளுங்க. இவை தவிர்த்து நாம் நிகழ்நேரத்தில் பார்க்கும்பொழுது திருவேதிபுரம் சுற்றுவட்டார பகுதிகள், கலவை மற்றும் வந்தவாசி இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகள், அதே போல் மேல்புலம் சுற்றுவட்டார பகுதிகளில் கூட பரவலாக மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. நீங்கள் யாராவது திரிவேதிபுரம் சுற்றுவட்டார பகுதி, இது காஞ்சிபுரத்திற்கு தெற்கே இருக்கக்கூடிய பகுதி, அதே போல் வந்தவாசிக்கு நெருக்கத்தில் வந்தவாசி கலவை இடைப்பட்டு இருக்கக்கூடிய இடத்துலலாம் இருந்தீங்கன்னா உங்களது பகுதியின் நிலவரத்தையும் எங்களுக்கு நீங்கள் மறக்காம கருத்துரை பகுதியில் தெரியப்படுத்துங்க. இவை தவிர்த்து நாம் பார்த்தோமேயானால் ஒரு சில இடங்களில், குறிப்பாக நம்ம கடலூர் மாவட்ட மேற்கு பகுதிகளில் விருத்தாச்சலத்திற்கு மேற்கே இருக்கக்கூடிய இடங்களில் திட்டக்குடி அருகில், திட்டக்குடிக்கு வடக்குலன்னு சொல்லலாம். ஸோ திட்டக்குடி மற்றும் வேப்பூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளிலும் மழை மேகங்கள் திரண்டு காணப்படுகிறது. நீங்கள் யாராவது வேப்பூர், திட்டக்குடி, திட்டக்குடி உளுந்தூர்பேட்டை இடைப்பட்டு இருக்கக்கூடிய இடத்துல இருந்தீங்கனாலும் உங்களது பகுதியின் நிலவரத்தையும் கூட பகிர்ந்து கொள்ளுங்க. நேற்றைய தினமும் இப்படி தான் மழை மேகங்கள் அங்குமிங்குமாக பதிவாகி இருக்குது. ஆனால் பதிவான இடங்களில் தரமாக தான் பதிவாகி இருக்குது, அதெல்லாம் ஒன்றும் மறுக்க முடியாது. தெற்கு ஆந்திர பகுதிகளில் புத்தூர், ஸ்ரீ காளகஸ்தி மற்றும் சத்தியவேடு இதற்கு இடையே இருக்கக்கூடிய பகுதிகளில் பரவலாக மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. கேவிபிபுரம் சுற்றுவட்டார பகுதிகள், நாகலாபுரத்திற்கு வடக்கே இருக்கக்கூடிய இடங்களிலும் மழை மேகங்கள் திரண்டு காணப்படுகிறது என்பது சிறப்பு. ஆக முதல்ல சென்னை மாநகர் மற்றும் புறநகர் பகுதிகளில் மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. இந்நேரம் பல இடங்களில் மழையானது பதிவாகி இருக்க வேண்டும். குறிப்பாக திருவள்ளூர் மாவட்ட பகுதிகளில் இனி வரக்கூடிய சில மணி நேரங்களில் செங்கல்பட்டு மாவட்டத்தினுடைய ஒரு சில இடங்களிலும் மழை பதிவாகும் அப்படிங்கிறது தான் நம்முடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது. ஏன்னா பல்லாவரம் அருகில் இருக்குது. ஸோ இன்னும் கீழே தாம்பரம் இருக்குது. ஸோ தாம்பரம் செங்கல்பட்டு இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த இடத்துல, அதே போல் அதற்கு பேரலாக இருக்கக்கூடிய அந்த கிழக்கு கடற்கரை சாலை பகுதிகளில் கூட சில இடங்களில் மழை பதிவாகலாம். It's very subjective. So ஆக மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா மழை வாய்ப்பு வந்து இருக்குது. அந்த பகுதிக்கு மட்டும் கிடையாது, டெல்டாவின் கடலோர பகுதிகளுக்கு கூட மழை வாய்ப்பு இருக்குது. நேற்றைய தினமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட கடலூர் மாவட்டத்தில் சில இடங்களில் குறிப்பிட்டு சொல்லும்படியான அளவு வெப்பச்சலன மழையானது பதிவாகி இருக்கிறது. அதன் பிறகு அரியலூர் மாவட்டத்திலும் ஒரு சில இடங்களில் மழையானது பதிவாகி இருப்பதை நம்மளால் தெரிந்து கொள்ள முடிகிறது. அணைக்கரை அருகில் மழை மேகங்கள் பதிவாகி இருக்குது. ஸோ நம்ம நோட் பண்ண வேண்டிய விஷயம், ஏன்னா அணைக்கரையில் இருக்கிற மழை மாநில மழை பதிவாகி இருக்குது அப்படிங்கிற தகவல் நமக்கு தெரிய தெரிய வந்திருக்கிறது, கிடைக்கப்பெற்றிருக்கிறது. அப்படின்னா கிட்டத்தட்ட மயிலாடுதுறை மாவட்டத்திற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடத்திலும் மழையானது பதிவாகி இருக்குது அப்படிங்கிற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். ஸோ பார்க்கலாம் நெக்ஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரி. டெல்டாவிற்கும் மழை வாய்ப்புகள் என்பது அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் இருக்கிற மாதிரி தான் நமக்கு வந்து தெரிய வருது. ஏன்னா கண்டிஷன் கொஞ்சம் ஃபேவரபுளாக இருக்குது, அந்த விண்ட் டைரக்ஷன் அவ்வளோ கொஞ்சம் ஃபேவரபுளாக இருக்கிற மாதிரி தான் நமக்கு தெரியுது. இப்போ இந்த வெப்பச்சலன மழை என்று வரையில தொடரும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்கன்னா தென்மேற்கு பருவமழை மீண்டும் தீவிரமடையும் வரையில தொடரும். பதிமூணாம் தேதி வாக்கில் பன்னெண்டாம் தேதிக்கு பிறகு வரக்கூடிய நாட்களில் தென்மேற்கு பருவக்காற்று மீண்டும் தீவிரமடைந்து மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் கனமழை பொழிவை ஏற்படுத்தி காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகளை ஏற்படுத்தும் அப்படிங்கிற மாதிரி தான் நம்மளுடைய எதிர்பார்ப்பு இருக்குது. வெள்ளப்பெருக்கு ஏற்படும்னா நம்ம கர்நாடக மாநிலத்தில் அந்த மாதிரி நீரை ரொம்ப அதிகமாக பெருக்கெடுத்து வரும். ஸோ நம்முடைய மேட்டூர் அணைக்கான நீர் வரத்து கண்டிப்பாக ஜூன் மாதத்தில் அதிகரித்திரும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு எதிர்பார்ப்பு என்கிட்ட இருக்குது. ஏன்னா கண்டிஷன்ஸ் அவ்வளோ ஃபேவரபுளாக இருக்குது அப்படிங்கிறத நான் சொல்ல வரேன். ஸோ இப்போதைக்கு நம்ம சென்னை மாநகர் மற்றும் புறநகர் பகுதிகளில் மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. செங்கல்பட்டு மாவட்டத்திலும் அடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்களில் ஒரு சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். அதே போல் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் நான் இப்போ இந்த திருவேதிபுரம் அருகிலெல்லாம் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்குதுன்னு சொல்கிறேன் இல்லையா? ஸோ ஆப்வியஸ்லி திருவண்ணாமலை மாவட்டத்திலும் மழைக்கான வாய்ப்புகள் என்பது வந்து அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்திலும் இருக்கிறது. திருவண்ணாமலை செஞ்சி இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், திருக்கோயிலூருக்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்களில், திண்டிவனம் அருகில், செஞ்சி திண்டிவனம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய ஏதேனும் இடங்களில் திடீரென மழை பதிவானது என்றால் நீங்கள் ஆச்சரியம் கொள்ள தேவை கிடையாது. கடலூர் மாவட்டத்திலும் மழையானது பதிவாகும். ஆல்ரெடி வேப்பூர் அருகில் மழை மேகங்கள் இருக்குது. ஸோ நெய்வேலி சிதம்பரம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில் கூட அடுத்த சில மணி நேரங்களில் ஒரு சில இடங்களில் மழை பதிவானது என்றால் நீங்கள் ஆச்சரியம் கொள்ள தேவை கிடையாது. திருப்பத்தூர் மாவட்டத்தில், தருமபுரி மாவட்டத்தில், கிருஷ்ணகிரி மாவட்ட பகுதிகளிலெல்லாம் மழைக்கான வாய்ப்புகள் இருக்குது. பெங்களூர் மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளில் கூட ஒரு சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். தருமபுரி சேலம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், ஏற்காடு மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களில், அரூருக்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய பகுதிகளில், காரிமங்கலம் ஊத்தாங்கரை இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளிலெல்லாம் வெப்பச்சலன மழைக்கு சாதகமான அமைப்புகள் இருக்கிறது. மழை பதிவாகுதா அப்படிங்கிறத பார்க்கலாம். அந்தியூருக்கு வடக்கே இருக்கக்கூடிய ஈரோடு மாவட்ட பகுதிகளில் கூட ஒரு சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். நீலகிரி மாவட்ட கிழக்கு பகுதிகளுக்கும் மழை வாய்ப்பு இருக்குது. அதே போல் கோயம்புத்தூர் மாவட்ட வடக்கு பகுதிகளுக்கும் மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கிறது. ஈரோடு மாவட்டத்தின் சில இடங்களில், நாமக்கல் மாவட்டத்தின் சில இடங்களிலும் மழையானது பதிவாகும். சேலம் நாமக்கல் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், கொல்லிமலை மற்றும் அதற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்களில் திடீரென மழை பதிவானது என்றால் நீங்கள் ஆச்சரியம் கொள்ள தேவை கிடையாது. அதே போல தான் பெரம்பலூர் மாவட்டத்திலும் ஒரு சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். நம்ம துறையூர் இருக்கு இல்லையா, அதற்கு வடக்கே இருக்கக்கூடிய செங்காட்டுப்பட்டி மாதிரியான இடங்களில், பச்சைமலைக்கு நெருக்கத்தில் பெரம்பலூர் துறையூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் முசிறிக்கு அருகில் கூட மழை பதிவானது என்றால் நமக்கு வந்து சந்தோஷமாக அதை ஏற்றுக்கொள்ள வேண்டியதுதான். இந்த மாதிரியான கண்டிஷன்ஸ் ஃபேவரபுளாக இருக்குது. பட் மழை பதிவாகுதா அப்படிங்கிறத பார்க்கலாம். கொடைக்கானல் சுற்று வட்ட சுற்று வட்டார பகுதிகளிலும் மழையானது பதிவாகும். அதே போல் பழனி கொடைக்கானல் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளிலும் சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். சிவகங்கை மாவட்டத்தினுடைய ஒரு சில இடங்களில், ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய ஒரு சில இடங்களிலும் மழைக்கான வாய்ப்புகளும் அமைப்புகளும் இருக்குது. மயிலாடுதுறை மாவட்டத்தை நேற்று நம்ம எதிர்பார்த்திருந்தோம். பட் எதிர்பார்த்த அளவுக்கு மழை அங்கே பதிவான மாதிரி தெரியல. ஆனால் அணைக்கரை வரையில மழை மேகங்கள் திரண்டு இருக்கிறது. அதனால தான் அணைக்கரையில் ரெண்டு மில்லிமீட்டர் அளவு மழையை நம்ம பதிவாகி இருக்கிறது நமக்கு தெரிய வருது. ஸோ ரெண்டு மில்லிமீட்டர் தான், குறைவான அளவு மழை தான். இன்னைக்கு மயிலாடுதுறை மாவட்டத்திலும் மழையானது பதிவாகிடும் அப்படிங்கிற மாதிரி நம்ம எதிர்பார்க்கலாம். விழுப்புரம் மாவட்டத்தில், திருவண்ணாமலை மாவட்டத்திலும் ஜவ்வாது மலை மற்றும் அதற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்களிலும் மழையானது நிச்சயம் பதிவாகும். மற்றபடி பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரி மாவட்டத்தை நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம். திருப்பத்தூர் மாவட்டத்தை நம்ம இந்த காலகட்டத்தில் சொல்லணுங்கிற அவசியம் கூட கிடையாது. ஏன்னா ஜவ்வாது மலைக்கு மேற்கே இருக்கக்கூடிய பகுதி அது. இப்போ அதற்கு கண்டிஷன் ரொம்ப ஃபேவரபுளாக இருக்குது. ஸோ மழை வந்து ரெக்கார்ட் ஆகும். நேற்றும் பதிவாக இருக்கிறது, இன்றும் பதிவாக வாய்ப்பு இருக்குது. இவை போக நம்ம சென்னை புதுச்சேரி இடைப்பட்டு இருக்கக்கூடிய புறவழிச்சாலையின் சில இடங்கள், விழுப்புரம் மாவட்ட பகுதிகள் ஆல்ரெடி நம்ம சொல்லியிருக்கோம். கள்ளக்குறிச்சி மாவட்ட பகுதிகள், ஸோ அங்கெல்லாம் கூட மழையானது பதிவாகலாம். நேற்றும் அங்கெல்லாம் மழையானது பதிவாக இருக்கிறது. சின்ன சேலம், உளுந்தூர்பேட்டை இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், வேப்பூரில் ஆல்ரெடி மழை மேகங்கள் இருக்குது. ஸோ நம்ம ஏற்கனவே நிறைய தடவை அதை சொல்லிட்டோம். செந்துறை மாதிரியான இடங்களில், அதாவது அரியலூர் மாவட்ட உட்பகுதிகளில், அரியலூர் ஜெயங்கொண்டம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், தஞ்சாவூர் மாவட்டத்தில் ஐயம்பேட்டை கும்பகோணம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய சாலையில், தஞ்சாவூர் கும்பகோணம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளிலும் மழையானது பதிவாகலாம். அதே போல் திருவாரூர் மாவட்டத்தினுடைய ஒரு சில இடங்களிலும் மழையானது பதிவாக வாய்ப்புகள் என்பது இருக்குது. நாகப்பட்டினம், காரைக்கால் மாவட்டத்தினுடைய சில இடங்களிலும் மழையானது பதிவாகணும். பட் பார்க்கலாம், ஏன்னா அந்த நேரத்தில் நிலவக்கூடிய அமைப்புகளை பொறுத்தது தான் அந்த மழை வாய்ப்புகள். இவை போக நம்ம புதுக்கோட்டை தஞ்சாவூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், முத்துப்பேட்டைக்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய பகுதிகளில், நாகப்பட்டினம் மற்றும் முத்துப்பேட்டை இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில் கூட ஒரு சில இடங்களில் மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எதிர்பார்ப்பாக இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து சாத்தியக்கூறுகள் இருக்கக்கூடிய பகுதிகள். நான் குறிப்பிட்டிருக்கக்கூடிய பகுதிகளில் ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் மழையானது பதிவாகும். புதுச்சேரிக்கு மழை வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்கனாக்கா சப்ஜெக்டிவ் ஹிட்டார்மிஸ் பாசிபிலிட்டி இருக்கலாம். நேற்றைய தினமும் விழுப்புரம் மாவட்டத்தில் மழை மேகங்கள் திரண்டது. இன்றைய தினமும் திரள வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கிறது. புதுச்சேரிக்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு இடங்களிலும் மழை பதிவாகும். நேற்றைய தினம் பாகூர் பகுதியில் ஐந்து மில்லிமீட்டர் அளவு மழை பதிவாக இருப்பதாக தகவல்கள் கிடைக்க வந்திருக்கிறது. ஆனால் பலத்த காற்று வீசி இருப்பதனால மின்சாரம் தடைப்பட்டது அப்படிங்கிற மாதிரியும் நண்பர்கள் வந்து தெரிவித்திருந்தாங்க. அதை என்னால் வந்து பார்க்க முடிந்தது. அதே போல் திருவாரூர் மாவட்டத்தில் மழை பதிவாகுமா நிறைய நண்பர்கள் கேட்டுக்கொண்டே இருக்கீங்க. இனி வரக்கூடிய நாட்கள் திருவாரூர் மாவட்டத்திற்கும் கொஞ்சம் ஃபேவரபுளாக தான் இருக்குது. டெல்டாவின் கடலோர பகுதிகளுக்கும் ஃபேவரபுளாக தான் இருக்குது. அதில் மறுக்கிறதுக்கு எதுவுமே கிடையாது. சரி, கடந்த காணொலியினுடைய கருத்துரை பகுதியில் நீங்கள் முன்வைத்திருக்கக்கூடிய சில கேள்விகளுக்கு என்னுடைய விளக்கங்களை வழங்கிடுறேன். அதன் பிறகு நான் மழை அளவுகள் பட்டியலிருந்து சில தகவல்களை பகிர்ந்து கொண்டு விட்டு இந்த காணொலியை நிறைவு பண்ணிக்கிறேன். இப்போ சார்லஸ் பெர்டி அப்படிங்கிறவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, மேகம் திரளுகிறது, அதற்காக மாவட்டம் முழுவதும் மழை இல்லை சார். ஒதுக்கி ஒதுக்கி மழை பெய்கிறது. வானிலை என்பது துல்லியமாக சொல்ல இயலாது என்பது குறிப்பிடத்தக்கது. நன்றி அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. நிதர்சனமான உண்மை, இதை நம்ம ஏற்றுக்கிறோம். பட் நம்ம பொதுவாக சொல்கிறது, அதனால தான் மாவட்டங்களாக சொல்லிட்டு நிறைய பேர் டீப்பராக அதுக்குள்ளே போகிறது கிடையாது. முடிஞ்ச வரைக்கும் நம்ம கொஞ்சம் டீப்பராக அனலைஸ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறோம். அதனால தான் அந்த மலைப்பாங்கான இடங்கள் இதெல்லாம் வந்து யாருமே இவ்வளோ எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்து சொல்ல போகிறது கிடையாது. ஸோ அதை நம்ம வந்து கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுறோம். இந்த ஜவ்வாது மலை இருக்குன்னா மேற்கு திசை காற்று வீரியம் அதிகரிக்கும் பொழுது ஜவ்வாது மலைக்கு மேற்கே இருக்கக்கூடிய இடங்களுக்கும் ஸ்லைட்டான ஒரு எட்ஜ் இருக்குது. அதுலேயும் மேற்கு வடமேற்கு திசையில் காற்று உள்ளே வருதுன்னா அப்போ உங்களுக்கு வந்து திருப்பத்தூர் மாதிரியான மாவட்டத்தில் மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கான்செப்ட் நம்ம வந்து எடுத்து வைக்கிறோம். நேற்று கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் மழை பதிவாகிறதுக்கான வாய்ப்பு இருந்தது அப்படிங்கிறத நம்ம எடுத்து வச்சோம். அதற்கு காரணம் கல்ராயன் மழையினுடைய ஒரு தாக்கமும் இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம மாதிரிகள் காட்டாததை, மாதிரிகளால் எக்ஸ்பிளைன் செய்ய முடியாததை நம்ம ஒரு நிலம், அந்த நிலத்தினுடைய அமைப்பு, அந்த பகுதியினுடைய நிலவரம் தொடர்பாக அதை சில விஷயங்களை நம்ம எடுத்து பேசும்பொழுது இது வந்து இந்த மாதிரியான மழைக்கு தகுதியுடையது, இப்போ இருக்கிற அந்த சூழல் அந்த மழைக்கு ஒரு சாத்தியக்கூறை உருவாக்கும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை நம்ம முன்வைக்கும் பொழுது சில நேரங்கள் அது ஒர்க் அவுட் ஆகுது. பட் இப்படி தான், இதுதான் நிதர்சனமும் கூட. மாதிரியால் ஒரு பல கோடி ரூபா செலவு செய்த ஒரு பெரிய நிறுவனத்தினால, அரசு சார்ந்த நிறுவனங்களாலேயே இந்த விஷயத்தில் துல்லியத்தன்மையை வந்து அணுக முடியல. இனி வரக்கூடிய நாளை காலங்களில் நம்ம டெக்னிக்கலாகவும் டெவலப் ஆகணும். டெக்னிக்கலாக நம்மளுடைய அந்த நாலேஜுன்னு இருக்குது, நிலம் சம்மந்தப்பட்ட ஒரு நாலேஜ் அண்ட் அந்த ஒரு ஒரு பகுதியின் அமைப்பு சம்மந்தப்பட்ட ஒரு நாலேஜ், இவை தவிர்த்து அந்த மாதிரிகளின் துல்லியத்தன்மையில் இந்த டேட்டாஸ் எல்லாமே ஃபீட் செய்யப்படணும். அதற்கு தகுந்த மாதிரி ஃப்யூச்சரில் வேலைகள் நடக்கும். இந்த ஏஐ தொழில்நுட்பம் அந்த நிறைய விஷயங்கள் முன்னேறும் பொழுது அதுவும் நடக்கும். அதை நம்ம பொறுமையாக தான் அந்த பாயிண்ட்டுக்கு போக முடியும். இப்போதைக்கு இருக்கிற அந்த டெக்னாலஜிக்கலை டெக்னாலஜிக்கலான விஷயங்களை வச்சு நம்மளால் எந்த அளவிற்கு ஓ அந்த கணிப்புகளை வெளியிட முடியுமோ அப்படி தான் வெளியிட்டு இருக்கோம். நன்றி. தொடர்ந்து நீங்கள் வந்து நம்மளுடைய பக்கத்தை பின்தொடர்ந்து கொள்ளுங்கள். சதீஷ் ராக்கி, குட் மார்னிங் தம்பி, how are you, thanks. Sri Lanka Batticaloa rain இருக்கா இல்லையா சொல்லுங்கள், சரியா, thank you அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காரு. ஸோ மட்டக்களப்பு பகுதியை பொறுத்த வரையில் இப்போ மேற்கு திசை காற்று வீசுது. மட்டக்களப்பு மாதிரியான இடங்களுக்கு தினமுமே மழைக்கான வாய்ப்பு என்பது வந்து கிடையாது. இப்போ கொஞ்சம் வறட்சியான நிலை தான் இருக்கும். நம்ம என்ன பண்ணலாம்னா பன்னெண்டாம் தேதி வரைக்கும் பார்க்கலாம். இல்லை பருவக்காற்று வீரியம் அடைந்த பிறகு ஒரு வேளை உள்ள ஊடுருவுனுச்சுனாக்கா அதுக்கப்புறம் சில நேரங்களில் மழை வந்து பதிவாகலாம். பதினாலாம் தேதி இல்லை பதினஞ்சாம் தேதி வாக்கில் கூட மழையானது பதிவாகலாம். மற்றபடி பார்த்தீங்கன்னாக்கா பெரிய அளவிலான எதிர்பார்ப்புகளை இப்போதைக்கு இலங்கையினுடைய கிழக்கு பகுதிகளில், குறிப்பாக தென்கிழக்கு பகுதிகளில் வைத்துக் கொள்ளாதீங்க அப்படிங்கிறத இங்கே நான் பகிர்ந்துக்கிறேன். விநாயகர் மூர்த்தி, என் அன்பு நண்பர் இமானுவேல் அவர்களுக்கு இனிய காலை வணக்கம். விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் சுற்று வட்டாரம் கடந்த பத்து நாட்களாக நீங்கள் சொன்னது போல் வெப்பச்சலன மழை ஒரு சொட்டு கூட பதிவாகவில்லை. அக்னி நட்சத்திரம் போல் வெயில் வாட்டுகிறது. இனி வரும் நாட்களிலாவது மழைக்கான வாய்ப்பு இருக்கிறதா நண்பரே? நன்றி, வணக்கம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா வாய்ப்பு இருக்குது. ஆனால் நீங்கள் வந்து இப்போ தென்மேற்கு பருவக்காற்று வீரியம் அடையும் பொழுது கூட விருதுநகர் பகுதிகள், விருதுநகருக்கு மேற்கே இருக்கக்கூடிய இடங்கள், இந்த வத்திரா இருப்பு மாதிரியான இடங்கள்லாம் சில நேரங்களில் பெனிஃபிட் வந்து அடைஞ்சிரும். பட் இப்போ வந்து கண்டிஷன்ஸ் வந்து முன்ன பின்ன தான் இருக்கும். தென் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் எல்லா இடங்கள்லையும் மழை பதிவாகாது. சிவகங்கை, ராமநா ராமநாதபுரம் மற்றும் விருதுநகர் மாவட்டத்தினுடைய கிழக்கு பகுதிகளின் சில இடங்கள், ஸோ அந்த பகுதிகளுக்கு ஓரளவுக்கு பெனிஃபிட் இருக்கலாம். சாதகமான அமைப்பு வரும்பொழுது நான் நிச்சயமாக உங்க கூட பகிர்றேன். நீங்கள் தொடர்ந்து நம்முடைய பக்கத்தை ஃபாலோ செய்து கொள்ளுங்க. அதுக்கப்புறம் பத்மநாபன்
சிபி அப்படிங்கிற நண்பர் வந்து bro Jalakandapuram eleven thirty P M heavy rain two hours அப்படிங்கிறத நமக்கு தெரியப்படுத்தியிருக்கிறாரு. நன்றி உங்களுடைய தெரியப்படுத்தலுக்கு. சேலம் மாவட்டம் ஜலகண்டபுரம் பகுதிகளை நிகழ்நேரத்தில் நம்ம மென்ஷன் பண்ணியிருந்தோம். ஸோ அங்கே ஒரு இரண்டு மணி நேரம் மழை பதிவாக இருப்பதாக அவர் தகவலை தெரிவித்திருக்கிறார். நன்றி. தொடர்ந்து நீங்கள் நம்முடைய பக்கத்தோட இணைந்திருங்க, உங்களுடைய ஆதரவை வழங்கி கொண்டே இருங்க. சிவராஜ் சிவராஜ் அப்படிங்கிற நண்பர் வந்து ஹாய் அண்ணா, தேன்கனிக்கோட்டை இரவு முழுவதும் விட்டு விட்டு மழை அண்ணா, காலை ஏழு மணி வரை அப்படிங்கிறத நமக்கு தெரியப்படுத்தியிருக்கிறாரு. ஸோ தேன்கனிக்கோட்டையில் காலை ஏழு மணி வரையில் இந்த மாதிரி மழை நிலவரம் இருந்திருக்கிறது. ஸோ அங்கே இருக்கக்கூடிய நண்பரே அதை தெரியப்படுத்தும் பொழுது அது நமக்கு உறுதித்தன்மை மிக்க தகவலாக ஆகிவிடுகிறது. நன்றி உங்களுடைய தெரியப்படுத்தலுக்கு. தொடர்ந்து நம்முடைய பக்கத்தோடு நீங்கள் இணைந்திருங்க. அதுக்கப்புறம் ராதாகிருஷ்ணன் அப்படிங்கிற நண்பர் வந்து ராசிபுரம் ரைன் அப்படிங்கிறத நமக்கு தெரியப்படுத்தியிருக்கிறாரு. நன்றி உங்களுடைய தெரியப்படுத்தலுக்கும். ஜெகதீசன் பி அப்படிங்கிறவர் வந்து Salem steel plant area heavy rain bro அப்படிங்கிறத நமக்கு தெரியப்படுத்தியிருக்கிறாரு. நன்றி நன்றி. ஸோ சேலத்துலேயும் அந்த ஸ்டீல் பிளான்ட் அருகிலெல்லாம் மழையானது பதிவாக இருக்கிறது அப்படிங்கிறத அவர் தெரியப்படுத்தியிருக்கிறாரு. தொடர்ந்து இணைந்திருங்க நம்முடைய பக்கத்துடன். உங்களது பகுதியின் நிலவரத்தை நீங்கள் அவ்வப்பொழுது எங்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. குணா எஸ் அப்படிங்கிற நண்பர் வந்து no rain Chennai Egmore today அப்படிங்கிற மாதிரி ஒரு கண்ணீர் போட்டிருக்காரு. இப்போ எப்படி இருக்கு சொல்லுங்க. ஏன்னா அது பதினஞ்சு மணி நேரத்திற்கு முன்பாக அவர் பகிர்ந்திருந்த தகவல். பட் இன்னைக்கு எப்படி இருக்கு? இப்போ என்னால் மழை மேகங்களை நிறைய இடங்களில் பார்க்க முடியுது. மணிகண்டன் அப்படிங்கிற நண்பர் வந்து அந்தியூர் மணிகண்டன் சார், இப்பொழுது சேலம் மாவட்ட பகுதிகளில் மழை பெய்து கொண்டு பெய்து கொண்டுள்ளது சார் அப்படிங்கிறத நேற்று இரவு நமக்கு தெரியப்படுத்தி இருக்கிறாரு. நன்றி மணிகண்டன் அவர்களே. இப்போ நீங்களும் வந்து நம்முடைய பக்கத்தோட தொடர்ந்து இணைந்திருங்க. இதுதான் நீங்கள் கருத்துரை பகுதியில் முன்வைத்திருக்கக்கூடிய கேள்விகள். ஏன்னா நிகழ்நேரத்தில் காணொலியை பகிர்ந்ததுனால நீங்கள் கேள்விகளை வச்சுருக்கீங்க. ஏன்னா நேற்றைய நிகழ்நேர தகவல்கள் அடங்கிய குரல் பதிவிலேயே பிற்பகல் நேர கேள்விகளுக்கு விளக்கங்கள் வழங்கிவிட்டதுனால கேள்விகள் குறைவாக இருக்கிறது. ஸோ அவ்வளோதான். இப்போ நம்ம வந்து மழை அளவுகளை மட்டும் பகிர்ந்து கொள்ளலாம். நிகழ்நேர தகவல்கள் தொடர்பாக சில விஷயங்களையும் பகிர்ந்திருக்கிறேன். அதே போல் நம்முடைய அடுத்த இருபத்தி நாலு மணி நேர வானிலை நிலவரத்தையும் நான் வந்து பகிர்ந்திருக்கிறேன். லாஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் பெண்ணாகரம் அறுபத்தெட்டு மில்லிமீட்டர், மேட்டூர் அறுபத்தி நாலு மில்லிமீட்டர், கடவனூர் ஐம்பத்தைந்து மில்லிமீட்டர், மரக்காணம் விழுப்புரம் மாவட்டம் நாற்பத்தைந்து மில்லிமீட்டர், நெடுங்கல் கிருஷ்ணகிரி மாவட்டம் நாற்பத்தி நாலு மில்லிமீட்டர், ஆம்பூர் திருப்பத்தூர் மாவட்டம் முப்பத்தி ஓரு மில்லிமீட்டர், அரியலூர் கேம்ப் ஏரியா கள்ளக்குறிச்சி மாவட்டம் இருபத்தி ஒன்பது மில்லிமீட்டர், கேசிஎஸ் மில் அரியலூர் கள்ளக்குறிச்சி மாவட்டம் இருபத்தி ஒன்பது மில்லிமீட்டர், வடபுதுப்பட்டு திருப்பத்தூர் மாவட்டம் இருபத்தி ஒன்பது மில்லிமீட்டர், உத்திரமேரூர் காஞ்சிபுரம் மாவட்டம் இருபத்தி எட்டு மில்லிமீட்டர், வேப்பந்தட்டை பெரம்பலூர் மாவட்டம் இருபத்தி ஏழு மில்லிமீட்டர், ஆலங்காயம் திருப்பத்தூர் மாவட்டம் இருபத்தி ஏழு மில்லிமீட்டர், திண்டிவனம் விழுப்புரம் மாவட்டம் இருபத்தி ஐந்து மில்லிமீட்டர், கேலவரப்பள்ளி அணை கிருஷ்ணகிரி மாவட்டம் இருபத்தி ஐந்து மில்லிமீட்டர், செம்மேடு விழுப்புரம் மாவட்டம் இருபத்தி நாலு மில்லிமீட்டர், செங்கம் திருவண்ணாமலை மாவட்டம் இருபத்தி நாலு மில்லிமீட்டர், ஓசூர் கிருஷ்ணகிரி மாவட்டம் இருபத்தி மூன்று மில்லிமீட்டர், சங்கரிதுர்க் சேலம் மாவட்டம் இருபது மில்லிமீட்டர், வல்லம் விழுப்புரம் மாவட்டம் பதினெட்டு மில்லிமீட்டர், ஆத்தூர் சேலம் மாவட்டம் பதினெட்டு மில்லிமீட்டர், குப்பநத்தம் கடலூர் மாவட்டம் பதினேழு மில்லிமீட்டர், நெற்குன்றம் சென்னை மாநகர் பதினேழு மில்லிமீட்டர், திருவொற்றியூர் சென்னை மாநகர் பதினைந்து மில்லிமீட்டர், உளுந்தூர்பேட்டை கள்ளக்குறிச்சி மாவட்டம் பதினைந்து மில்லிமீட்டர், பாலக்கோடு தருமபுரி மாவட்டம் பதினைந்து மில்லிமீட்டர், காவேரிப்பாக்கம் ராணிப்பேட்டை மாவட்டம் பதினைந்து மில்லிமீட்டர், கொரட்டூர் சென்னை மாநகர் பதினாலு மில்லிமீட்டர், மேட்டுப்பட்டி மதுரை மாவட்டம் பதினாலு மில்லிமீட்டர், சேத்பட் திருவண்ணாமலை மாவட்டம் பதினாலு மில்லிமீட்டர், கேஆர்பி அணை கிருஷ்ணகிரி மாவட்டம் பதினாலு மில்லிமீட்டர், சேலம் மாநகராட்சி சேலம் மாவட்டம் பன்னிரெண்டு மில்லிமீட்டர், பேச்சிப்பாறை அணை கன்னியாகுமரி மாவட்டம் பன்னிரெண்டு மில்லிமீட்டர், ஏத்தாப்பூர் சேலம் மாவட்டம் பன்னிரெண்டு மில்லிமீட்டர், ஒகேனக்கல் தருமபுரி மாவட்டம் பன்னிரெண்டு மில்லிமீட்டர், தேன்கனிக்கோட்டை கிருஷ்ணகிரி மாவட்டம் பன்னிரெண்டு மில்லிமீட்டர், ஆயப்பாக்கம் சென்னை மாநகர் பன்னிரெண்டு மில்லிமீட்டர், சைதாப்பேட்டை சென்னை மாநகர் பன்னிரெண்டு மில்லிமீட்டர், காட்பாடி வேலூர் மாவட்டம் பதினோரு மில்லிமீட்டர், ஏற்காடு சேலம் மாவட்டம் பதினோரு மில்லிமீட்டர், வடபழனி சென்னை மாநகர் பதினோரு மில்லிமீட்டர், விருதாச்சலம் கடலூர் மாவட்டம் பதினோரு மில்லிமீட்டர், ஆனைமடுவு அணை சேலம் மாவட்டம் பத்து மில்லிமீட்டர், பூதலூர் தஞ்சாவூர் மாவட்டம் பத்து மில்லிமீட்டர், கீழ்பெண்ணாத்தூர் திருவண்ணாமலை மாவட்டம் பத்து மில்லிமீட்டர். அவ்வளோதான். இவை போக ஜமுனமரத்தூர், பெருஞ்சாணி, அம்மாப்பேட்டை, சித்தாரல், புதுவேட்டக்குடி, பாலக்கோடு என பல இடங்களில் மழையானது பதிவாக இருக்கிறது. உங்கள் உங்களது பகுதியின் நிலவரத்தை நீங்கள் கருத்துரை பகுதியில் பகிருங்க. சில பகுதிகளின் மழை அளவுகளை உங்கள் கூட பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். அவ்வளோதான் தல தல தோழர்களே, இந்த காணொலியை நான் நிறைவு பண்ணிக்கிறேன். இந்த காணொலி நிச்சயம் உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் நம்புகிறேன். அடுத்த காணொலியில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். அது வரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இமானுவேல். நன்றி, வணக்கம்.